அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவலை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேங்க. படிக்கிற பசங்களுக்கும் அவர்களுடைய பெற்றோருக்கும் மிக மிக முக்கியமான ஒரு பதிவு இது. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய சனிக்கிழமை மார்ச் 2ஆம் தேதி 2/3/2024 காலை 11 மணிலேருந்து 1:30 மணி வரை ஒரு மிக முக்கியமான கல்விக்கான மாபெரும் யாகம் நடக்கவிருக்கிறது. எங்கே நடக்கவிருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சென்னையை அடுத்துள்ள மறைமலை நகரில் அமைந்துள்ள தான்தோன்றி ருத்ர ஷீரடி சாய்பாபா ஆலயத்தில் தான் இந்த மாபெரும் யாகம் நடக்கவிருக்கிறதுங்க. நம்ம காளி மாதாஜி அவங்களுடைய தலைமையில் ஒரு பொது சேவை, ஒரு பொது நோக்கோடு தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மாணவர் மாணவிகளும் இந்த யாகத்தில் கலந்து கொண்டு அவங்களே யாக குண்டத்துக்கு அருகில் அமர்ந்து அவங்க வந்து சங்கல்பம் செஞ்சுக்கலாம். அவங்களுடைய பேர் நட்சத்திரம்லாம் சொல்லி சங்கல்பம் செய்து கொள்ளலாம். அவங்க கையாலே அச்சதையை எடுத்து அவங்க வந்து பூஜைகள் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு வாய்ப்பு வந்து முற்றிலும் இலவசமாக அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் தரப்பட போகிறது. அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பதிவை பார்த்ததும் உங்களுக்கு தெரிஞ்சவர்கள், நண்பர்கள், உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்னும் நாள் வந்து நம்மளுக்கு ஒரே நாள் தான் இருக்குது. இந்த வாய்ப்பு நமக்கு மறுபடியும் அமையாது. அதிலும் முற்றிலும் இலவசமாக இந்த கல்வி யாகத்தில் பங்கு கொள்ளும் பட்சத்தில் அந்த தேர்வை வந்து எந்தவித பயமும் இல்லாமல் நல்ல ஒரு தைரியமாக அவங்க படித்ததை அனைத்தையும் அவங்க மனசில் நிறுத்தி அந்த குறிப்பிட்ட 3 மணி நேரத்தில் அந்த தேர்வு ஹாலில், எக்ஸாம் ஹாலில் அவங்க அந்த பேப்பரில் அழகாக எழுதி எந்தவித பயமோ பதட்டமும் இல்லாமல் அவங்க எதிர்பார்த்த மதிப்பெண்களை நிச்சயமாக அவர்களால் பெற முடியும். அதனால் இந்த யாகத்தில் யாரெல்லாம் கலந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் நேரடியாகவே அந்த கோவிலுக்கு போயிடலாங்க. நான் அட்ரஸ்ஸு, கான்டாக்ட் நம்பர் ரெண்டுமே தரேன். அங்கே போயிட்டு நீங்கள் வந்து பங்கு பெறுங்க. காலையில் 10லேருந்து 1:30 11 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் தான் யாகம் நடக்கும். அதனால் முடிஞ்சவங்க உங்களுடைய குழந்தைகளையும் நீங்கள் கையோடு அழைச்சிட்டு போனீங்கன்னா அவங்க அந்த யாகத்தில் உட்காரும்போது நல்ல ஒரு மனமாற்றம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்படும். அப்படி இல்லைன்னா கூட குழந்தைகள் வர முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் பெற்றோர்கள் உங்களுடைய குழந்தைகளோட பெயரையும் நட்சத்திரத்தையும் சொல்லி நீங்கள் சங்கல்பம் செஞ்சுக்கலாங்க. ரொம்ப பெரிய அளவில் தான் யாகம் நடத்த போகுது. அதனால் யாருமே இந்த பொன்னான வாய்ப்பை வந்து தவற விட்டுடாதீங்க. இப்போ யாகம் வந்து ஏற்கனவே நடந்த யாகத்தோட சில கிளிப்பிங்ஸை நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். குழந்தைகளோட கல்விக்காக பெற்றோர்கள் எவ்வளோ விஷயங்களை செய்கிறாங்க. அதற்கான சிறப்பான பூஜைகள் செய்கிறாங்க, தீபங்கள் ஏற்றுறாங்க. நிறைய கோவில்களுக்கு, குறிப்பாக சரஸ்வதி ஹயகிரீவர் கோவிலுக்கு அவங்க வந்து பசங்களை கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்க தேர்வுக்கு எழுதக்கூடிய அந்த பேனா, பென்சில் இதெல்லாம் கூட சாமியோட பாதத்தில் வச்சு அவங்க வாங்கிட்டு வராங்க. இது எல்லாமே அந்த தேர்வு எழுதக்கூடிய நேரத்தில் அவங்க நல்ல உடல் நலத்தோடும் மனநலத்தோடும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான். இதான் மாதிரி யாகங்களில் நீங்கள் பங்கு கொள்ளும் பொழுது அந்த யாகங்களை போடக்கூடிய பொருட்கள்லேருந்து வரக்கூடிய நறுமணம், அந்த புகை இருக்குது இல்லையா, அதை வந்து நம்ம சுவாசிச்சாலே நமக்கு வந்து ஒரு நல்ல மன தைரியமும் மன தெளிவும் பிறக்கும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த யாகத்தை சனிக்கிழமை அன்னைக்கு அவங்க செய்கிறாங்க. அதனால் முடிந்தவர்கள், வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த யாகத்தில் கலந்து கொள்ளுங்க. உங்கள் குழந்தைங்களே அவங்க கையால் யாக குண்டத்தில் பொருள்களை எல்லாம் போட்டு ஒவ்வொருத்தருமே தனித்தனியாக பங்கு பெறலாம். இங்கே வந்து சாய்பாபா ஆலயம் மட்டும் இல்லாமல் உலகையே ஆளக்கூடிய புவனேஸ்வரி அன்னையின் அழகான உருவ அமைப்பு கொண்ட ஒரு கோவிலும் இருக்குது. அதனால் நீங்கள் புவனேஸ்வரி மாதாவோட அருளையும் நீங்கள் எல்லாருமே பரிபூர்ணமாக பெறலாம். முடிஞ்ச வரை இதை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த கோவிலோட அட்ரஸையும் தொலைபேசி எண்ணையும் நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி அம்மா, பவானி நகர், சாமியார் ரயில்வே கேட், பெரமனூர், மறைமலை நகர், சென்னை 603209. தொலைபேசி எண்களையும் கீழே கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க இந்த வாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.